அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் 58 அடி உயர கங்காதேஸ்வரர் சிலை உள்ள ஆழிமலை சிவன் கோவிலை பற்றி பார்க்கலாம். ஆழிமலை சிவன் கோவிலில் உள்ள சிவபெருமான் சிலை வழக்கமான சிவன் சிலை போல் அல்லாமல் வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கோவளம் கடற்கரையில் அமைந்திருக்கிறது ஆழிமலை சிவன் கோவில். இந்த கோவிலின் பின்புறத்தில் கடற்கரை ஒட்டி பிரம்மாண்டமான சிவபெருமான் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. இது கான்கிரீட் சிலையாகும். கடந்த 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சிலை அமைக்கும் பணி தொடர்ச்சியாக 6 ஆண்டுகள் நடைபெற்று 2020ஆம் ஆண்டு இறுதியில் நிறைவுற்றது. இந்த சிலையை வடிக்கும் பணியை திருவனந்தபுரம் நுண்கலை கல்லூரியில் படித்த பட்டதாரி மாணவரான BS Devadathan என்பவர் செய்தார். இந்த சிவபெருமான் சிலை வழக்கமான சிவன் சிலை போல் அல்லாமல் வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிறிய பாறையின் மீது அமர்ந்த கோலத்தில் வடிக்கப்பட்டிருக்கும் இந்த சிலையில் சிவபெருமான் ஒரு காலை தரையில் ஊன்றியும் மற்றொரு காலை சம்மணம் போட்ட நிலையிலும் வைத்திருக்கிறார். தனது இடது கரத்தில் மிகப்பெரிய சூலாயுதத்தையும் தாங்கியிருக்கிறார். வலது கரத்தை தனது வலது தொடையில் வைத்தபடி இருக்கிறார். பொதுவாக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட பல சிவன் சிலைகளும் நேருக்கு நேராக தன்னை வழிபட வரும் பக்தர்களை நோக்கியபடியே இருக்கும். ஆனால் இந்த சிலை வாயிலாக அருளும் சிவபெருமான் தன்னுடைய தலையை இடதுபுறமாக திருப்பி வானத்தை நோக்கிய நிலையில் காட்சி தருகிறார். மேலும் அவரது தலையில் இருக்கும் ஜடைமுடியானது அவிழ்ந்த நிலையில் அதனுள் இருக்கும் கங்கை தேவி வெளிப்பட்ட நிலையில் இருக்கிறார். இதனால் இந்த சிவபெருமானுக்கு கங்காதேஸ்வரர் என்று பெயர். கடற்கரையில் இருந்து 20 அடி உயரத்தில் உள்ள பாறையின் மீது 58 அடி உயரத்தில் அமைந்த இந்த சிவன் சிலையை உருவாக்க தொடங்கிய போது தேவதத்தனுக்கு 23 வயதுதான். கடற்கரை ஓரத்தில் சிலையை உருவாக்கும் போது கொந்தளிப்பான கடல், கடற்கரை காற்றின் தன்மை ஆகியவற்றை கருத்தில் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு உறுதுணையாக அந்த பகுதியை சேர்ந்த மீனவர்கள் உதவி புரிந்தார்கள். இக்கோயில் தமிழ்நாடு கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டதாகும். ஆழிமலை சிவன் கோயில் தேவஸ்தான ட்ரஸ்டால் இது நிர்வகிக்கப்படுகிறது.
இக்கோவிலானது திருவனந்தபுரம் மாவட்டம் கோட்டுக்கல் கிராமத்தில் புளிங்குடி என்னுமிடத்தில் உள்ளது. விழிஞ்சியத்திலிருந்து பூவார் போகும் வழியில் இக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் முக்கிய விழாக்கள் ஜனவரியிலிருந்து பிப்ரவரி வரை நடைபெறும். இங்கு கொண்டாடப்படும் மற்றொரு விழா மகா சிவராத்திரி. செவ்வாய்க்கிழமை இக்கோயிலுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அன்று வெகு தொலைவிலிருந்து பக்தர்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். இக்கோவிலின் மூலவர் சிவன் ஆவார். கணேசன் மற்றும் பார்வதிக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. யோகேஸ்வரனுக்கும் தனியாக ஒரு சிறிய சன்னதி உள்ளது. இத்திருத்தலத்திற்கு சென்று நாமும் கங்காதரேஸ்வரர் அனுகிரகத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.